Good morning to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஆக்டிவிட்டி தான் பண்ண போகிறோம். என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தா, எல்லாருமே அதை ஃபீல் பண்ணியிருப்போம். நம்மளோட டே டைமில், நம்மளோட ஒர்க் பிளேஸ்லையாக இருக்கட்டும், நம்மளோட ஸ்டடி டைமில், கிளாஸ் ரூம்லையாக இருக்கட்டும், நம்ம சில ரொம்ப நேரங்களில் டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், தூக்கம் வரும் இல்லையா? அதே போல் நைட்டு படுக்கும்போது நம்மளுக்கு தூக்கம் வரல. நைட் ஆகிடுச்சு, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஆனால் நைட் டைமில் ஸ்லீப்பை ரொம்ப நேரம், ரொம்ப பேர் உலகத்தில் அதிகமான பேர் வந்து மிஸ் பண்ணுறாங்க. என்னால் தூங்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான ஒரு ஆக்டிவிட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே நம்மளோட சூரிய நாடி, சந்திர நாடி பற்றி தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சுவாச உறுப்புகளில் முக்கியமானது நம்மளோட மூக்கு. நம்மளோட மூக்கு வழியாக தான் நம்ம சுவாசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் முழுமையான சரியான சுவாசம் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இதை யாருமே டயக்னோஸ் பண்ணுறதே கிடையாது. இதை சரி பண்ணிக்கிட்டோன்னா நம்மளோட உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்கிறத கண்டிப்பாக பார்க்க முடியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வமாக இருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இப்போ அந்த நோஸில் ரெண்டு துவாரங்கள் இருக்குது இல்லையா? வலது பக்கம் ஒரு துவாரம், இடது பக்கம் ஒரு துவாரம் இருக்குது. இப்போ வலது பக்கம் உள்ள துவாரம் தான் வந்து சூரிய நாடி, இடது பக்கம் உள்ள துவாரம் சந்திர நாடி. இப்போ சூ சூரிய நாடியை பொறுத்த வரைக்கும் சூரியன் எப்பெல்லாம் இருப்பார்? டே டைமில் தான் சூரியன் இருப்பார். அப்போ எல்லாம் நம்மளுக்கு சூரிய நாடி ஆக்டிவேட்டாக இருக்கணும். நைட்டு தூங்கும்போது சந்திர நாடி ஆக்டிவேட்டாக இருக்கணும். இது இயல்பாக நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட ரொட்டீனில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் நிறைய நேரங்களில் அது சரியாக நடக்கிறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி டூ ஹவர்ஸ் நம்மளோட நாடி வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்மளோட நாடி சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். இப்போ பிராணாயாமாவில் யோகாவை பொறுத்த வரைக்கும் பிராணாயாமாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்மளோட லைஃபுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளோட ப்ரீத்திங் இல்லையா? அப்போ அந்த ப்ரீத்திங்கை நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுக்கிறணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சூரிய நாடி, சந்திர நாடி. வலது வலது துவாரம் சூரிய நாடி. இப்போ டே டைமில் உங்களுக்கு தூக்கம் வருது, அசதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணிங்கன்னா, அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட லெஃப்ட் நாஸ்ட்ரில் லாக் பண்ணிக்கணும். அதாவது இடது பக்க துவாரத்தை மூடிக்கணும். வலது பக்கமே இன்ஹேல் எக்ஸல் ரெண்டும் வலது துவாரத்து வழியாகவே நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடணும். ஸ்லோவாக நல்லா உள்ளே மூச்சை வெள் இழுத்து மெதுவாக வெளியில் விடணும். இதே பொசிஷனை டென் டைம்ஸ் ஃபாலோ பண்ணணும். டென் டைம்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட சூரிய நாடி ஆக்டிவேட் ஆயிரும். நீங்கள் கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிடுவீங்க. இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கிற முடியும். Same process in night time. உங்களோட ஸ்லீப்பிங் டைம், நீங்கள் படுக்கிறீங்க, உங்களுக்கு தூக்கம் வரல, உங்களோட ரொட்டீன் சேஞ்ச் ஆகுது, நம்மளோட லைஃப் சைக்கிளே அப்படி ஆயிடுச்சு. அப்போ நைட்டு படுக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ரிலாக்ஸாக நல்லா பெட்டில் உட்காந்துட்டு நல்லா கண்ணை மூடி நல்லா ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துகிட்டு உங்களோட வலது துவாரத்தை க்ளோஸ் பண்ணிக்கணும். உங்களோட ரைட் நாஸ்ட்ரியில் க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட்டில் லெஃப்ட் சைடே இன்ஹேல் எக்ஸேல் ரெண்டுமே பண்ணணும். டென் டைம்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட சந்திர நாடி ஆக்டிவேட் ஆயிரும். உங்களுக்கு மைண்ட் ரொம்ப காம் ஆயிரும், ரிலாக்ஸாக இருப்பீங்க. உங்களோட தூக்கம், உங்களுடைய கண்கள் தூக்கத்தை தழுவ ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இந்த ஆக்டிவிட்டியை செய்யலாமா? இந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு? இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் வரவேற்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது ரொம்ப உபயோகமான தகவல் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.